Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தான் சொல்றேன், நீங்க அப்போதுல இருந்து கேட்டுங்கிறீங்க என்ன பண்றாரு என்ன பண்றாரு. தமிழ்நாட்டில் யாரும் பயன்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இந்த மூன்று கட்சிகளுக்கும் இணையானலாம் கிடையாது, அதற்கு மேலேயே வந்து தனியான ஒரு வாகனம் வந்து ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வேற மாதிரி இருக்கும் அந்த வண்டி, நீங்க பாருங்க. அவருக்கான பாதுகாப்பை அவர் பார்த்துக்கிறாரு. மக்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றது தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் தளபதி அவர்கள் ஐயப்படுறதே அதான். முக்கிய திமுகவில் இருக்கக்கூடிய, அண்ணா திமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முக்கியமான அமைச்சர்கள், பிராக்கெட் போட்டுங்க, முக்கியமான அமைச்சர்களே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ பாரத் மாதா கின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டினார் நம்ம பிரதமர். மூட்டை பூச்சி அடிக்கிறதுக்கு ஊட்ட கொளுத்தின கதைன்னு சொல்லிட்டு முதல் முதல் எதிர்த்து பேசினது தளபதி தான்.
நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் திருப்பி தவெக செய்யாதுங்கிறதுக்கு யார் உத்தரவாதம்?
மீனவர்களுக்காக போராட்டம் பண்ண நாகப்பட்டினத்துல பேசும்போது எழுதி கொடுத்தா பேசினாரு.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தவெகவின் ramkumar நம்முடன் இணைந்திருக்கிறார். பிரதர் வணக்கம். பிரதர் பொதுவாகவே வந்து தேர்தலுக்கு வந்து இன்னும் சிறிது காலம்தான் இருக்கு.
வணக்கம்.
நிறைய கட்டமைப்புகள்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி தமிழக வெற்றி கழகம் எல்லா கட்டமைப்புகளும் பண்ணி முடிச்சிருச்சா? எல்லா அணிகளையுமே தயாராக வச்சிருக்கீங்களா?
ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. 15 வருஷமாவே இல்ல எக்ஸ்க்ளூசிவாவே நான் சொல்றேன்.
ஏதாவது எக்ஸ்க்ளூசிவா அப்டேட் கொடுங்க வெற்றி கழகத்துக்கு.
கடந்த 15 வருடத்துக்கு முன்னாலே வந்து இந்த ஸ்ட்ரக்சரை வந்து நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டில் வந்து திமுக, அண்ணா திமுக, அதற்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவருக்கு அந்த கட்டமைப்பானது இருந்தது. ரசிகர் மன்றங்களா அப்படியே வந்து கட்சியாக மாத்தினாரு. அவருக்கு அந்த கட்டமைப்பு இருந்தது. அதற்கு பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மூன்று கட்சிகளுக்கும் இணையானலாம் கிடையாது, அதற்கு மேலேயே வந்து கட்டமைப்பை நாங்கள் பலப்படுத்தி வச்சிருக்கோம். ஒரு சாதாரண குக்கிராமத்தில் போனீங்கன்னா கூட இன்னைக்கு உங்களுக்கு அங்கே நம்மளோட கட்சிக்கான ஒரு போர்டு இருக்கும், ஒரு கொடி இருக்கும், அங்கே நிர்வாகிகள் இருக்காங்க. மூளை முடுக்கு சந்து பொந்து எங்கே போனாலும் அங்கே நிர்வாகிகள் இருக்காங்க. அதனால வந்து அந்த கட்டமைப்பை வந்து பலப்படுத்திட்டோம் நாங்கள். ஆல்ரெடி வந்து என்ன கேட்டால் ஒரு 96-97% முடிந்தது. இன்னும் ஒரு சொச்சம் ஒரு 20 ஒரு 2-3% தான் இருக்கு. அது அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ பல போஸ்டிங்ஸ்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு, கியூல நிக்கிறாங்க. நீங்க வந்து சொல்றீங்களே எதனா ஒன்னா போய் கேமரா பிடிச்சி பேசுறாங்க, மைக்கை பிடிச்சி பேசுறாங்க, சண்டை வருது, கான்ட்ரவர்சி வருதுன்னு. அது எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்களெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க போறாங்க. அன்அபிஷியலா அவங்களுக்கான பொறுப்புகளையும் நம்ம சொல்லியாச்சு, அவங்க இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, ஏன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த நிர்வாகிகளையும் வந்து தளபதி அவர்கள் சந்திச்சு அவங்களுக்கான அந்த மரியாதை அங்கீகாரம் கொடுக்கணும்னா அது முடியாது, எலெக்ஷன் முடிஞ்சிடும், அதுக்குள்ள நேரம் இல்லை.
நேரமே இல்லை.
அதனால வந்து அவங்களுக்கான பொறுப்புகளை கொடுத்தாச்சு, அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு இது 26 வந்து ஒரு சிறப்பான தரமான ஒரு சம்பவமாக நிச்சயமா இருக்கும். அதனால தானே தொடர்ந்து பயந்துகிட்டு இருக்கு திமுக.
சரி, இப்போ தேர்தல் அறிக்கைங்கிறது வந்து இந்த தேர்தலில் எப்பயுமே பேசப்படக்கூடிய ஒரு இப்போ அந்த மாதிரி வந்து வெற்றி கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில இது வரைக்கும் பண்ணாத விஷயங்களை கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்னு கேட்குறேன்.
மேனிஃபெஸ்டோ நிச்சயமா பண்ணுவாங்க, நிச்சயமா பண்ணுவாங்க, நிச்சயமா பண்ணுவாங்க. இல்ல இல்ல, அது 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 ஒன்றும் 10 மாசம் இருக்கு.
அதுல ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க.
10 மாசம் இருக்கும்பொழுது நான் எல்லாத்தையுமே வந்து இப்பயே கரெக்டா ஒரு திரைப்படம் இல்ல
இல்லை, உங்களுக்கு 10 மாசம் இருக்கு. இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன்னா, மாற்றங்கள்ங்கிறது தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா
அதுக்கு ஏதாவது ஒரு இந்த விஷயங்களை நாங்க பண்ணுவோம்.
இல்ல சொன்னா ஒரு ரெகுலர் டெம்ப்ளேட்டுக்குள்ள இப்போ நீங்க கேக்குறீங்கன்றதுக்காக கடமைக்காக நான் ஒன்று சொல்ற மாதிரி இருக்கும். சொன்னா அது கரெக்டான ஒரு விஷயமா இருக்கணும்.
ம்
அதுக்கான உரிய அறிவிப்பு வந்து நான் சொல்றதை விட எங்கள் தளபதி அவர்கள் சொல்றது தான் அதோட ரீச்சே. அது நாங்க சொல்றதுல ஒண்ணு இல்லை. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து இந்த இலவசங்கள்லாம் ஒழிச்சிட்டு இந்த வந்து நீங்க வந்து ஒரு பக்கம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விலைவாசி ஏத்துறீங்க. நடைமுறை அரசியல், யதார்த்த அரசியல். இங்க எளிய மக்களுக்கும் பாமரர்களுக்கும் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கும் நடுத்தர குடும்பங்களுக்கும் வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும். அதுக்கு என்ன வழி?
சரி, இப்போ நீங்க சொல்றீங்க அதை பண்ண போறோம், இது பண்ண போறோம்.
ஊழல், லஞ்சம் இப்படி எல்லாம் வந்து தலை விரிச்சு ஆடுது. தான் வேலையை செய்யறதுக்காகவே காசு வாங்குற இந்த அரசு அதிகாரிகள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்
மூல முடுக்குல எல்லா இடத்துலயும் இந்த கரப்ஷன், லஞ்சமானது தலை விரிச்சு ஆடுது.
ம் ம் ம்
அதுக்கு என்ன வழி? எல்லாத்தையும் எப்படி டிஜிட்டலைஸ் ஆக முடியும்?
ம்
இன்னைக்கு சாதாரண ஒரு வீட்டில் கூட ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. அதன் மூலியமா அவங்களை எப்படி அரசியல் மயப்படுத்தணும், அவங்களுக்கான தேவைகளை அவங்க எப்படி சரி பண்ணிக்கணும்னு சொல்லி வேற மாதிரியான ஒரு ஐடியாக்கள் பிளானிங்கோட பண்றாங்க.
ம்
அது நான் சொல்றதை விட தளபதி அவர்கள் பிரச்சாரத்தின் போது சொல்லுவார், அப்போ உங்களுக்கு தெரியும்.
அப்டேட் வரும்.
நிச்சயமா நீங்க மே மாதம் விட்டுடுங்க, ஜூன் மாதம் பாருங்க, தளபதி அவர்கள் பிரச்சாரம்.
இப்போ சுற்றுப்பயணம் எப்போ எப்போ
அதான் சொல்லிட்டேனே, மே எண்டுல இருந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள வந்து தளபதி அவர்கள் உறுதியா வராரு.
உறுதியானது.
அவர் உறுதியா வராரு.
ம்
அதுக்கான வந்து இந்த வாகனம் எல்லாம் பத்த மாட்டுது எங்களுக்கு. அதுக்கு வந்து ஒரு தனியான ஒரு வாகனம் வந்து ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அது வேற மாதிரி இருக்கும் அந்த வண்டி. நீங்க பாருங்க, அந்த பிரச்சார வாகனமே வந்து இது வந்து தமிழ்நாட்டில் யாரும் பயன்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்கள் சொல்றோம். ஏன்னா மக்களுக்கும் அந்த பிரச்சனை வரக்கூடாது, தளபதிக்கும் அந்த பிரச்சனை வரக்கூடாது.
இப்போ ஓய்ப்பிரிவு பாதுகாப்புலாம் வந்துருச்சா, அமல் ஆயிடுச்சா?
வந்துருச்சு வந்தாங்க.
ம்.
பாத்தீங்க தான் பாத்தீங்களா, அந்த பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க.
அவங்களுடைய ஆதரவுலாம் எப்படி இருக்கு?
இல்லை அதெல்லாம் அவங்க ஒர்க்காக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
பட்டு வந்து ஒரு 10 பேர் 12 பேர் வந்திருக்காங்க, 12,000 பேர் நிற்கிறாங்க. எப்படி சமாளிக்க முடியும் சொல்லுங்க?
ம் ம்
அவருக்கான பாதுகாப்பை அவர் பார்த்துக்கிறாரு. மக்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றது தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் தளபதி அவர்கள் ஐயப்படுறதே அதான்.
ம்
எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, அந்த வேன் வருது, மேலே ஏறி ஒரு பையன் நிற்கிறான், தளபதிக்கு வந்து துண்டு போடுறான். வேற யாரா இருந்தானா என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துல? பதட்டப்பட்டிருப்பாங்க, பயந்துருப்பாங்க, இல்லை யாரா திட்டியிருப்பாங்க, தள்ளி விட்டுருப்பாங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும். கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம். சும்மா ட்ரெயின்ல போய் நின்னதுக்கே கன்னத்துல அடிக்கிறது.
ம் ம்
ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களோட கோபத்தை ஒவ்வொரு விதமா வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த இடத்துலயும் நம்ம தளபதி அவர்கள் ரொம்ப பக்குவமா, ரொம்ப மெச்சூரிட்டியா அவன் வந்து ஆடுற பையனை ஆசுவாசப்படுத்தி அவனுக்கு அந்த துண்டை போட்டு பாதுகாப்பா கீழே இறங்க பண்றாரு.
ம் ம் ம்.
ரொம்ப மெச்சூரிட்டியா பேலன்ஸ் பண்றாரு அவரு.
சரி, இவ்வளோ விஷயங்கள் நல்லா அற்புதமாக சில விஷயங்கள்லாம் பேசுனீங்க. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த அறிக்கையில் இதை சொன்னீங்க, இதை செய்யலை, ஊழல் நிறைஞ்சிருக்கு, இதை செய்யலைன்னு சொல்லிட்டு. ஒருவேளை தவெகவுடைய ஆட்சி 2026 அமைதின்னு வச்சுக்கலாம். நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் திருப்பி தவெக செய்யாதுங்கிறதுக்கு யார் உத்தரவாதம்?
எங்கள் தளபதி தான் உத்தரவாதம். அவர் ஒரு சொல்ல சொல்லிட்டாருன்னா அந்த சொல்லல நிற்பார், மாத்தி பேசுற பிரச்சனையே கிடையாது.
நடந்துருச்சு, ஒரு வேளை ஒரு ஊழல் நடந்துருச்சு.
எப்படி ஏங்க நாங்க என்னங்க ஜோசியமாங்க சொல்ல முடியும்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஒரு வேளை ஒரு ஊழல் நடந்துருச்சு, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு நடந்துருச்சு, ஏன் இல்லை நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஜோசியம் தான் பார்க்க முடியும்னா, அதே தானே திமுகவுக்கும் அதே தானே அதிமுகவுக்கும் நிலை.
அதை என்ன யார் அப்படி கிடையாது. அவர் ஒரு ஊழல் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சும் அமைச்சர் பதவி கொடுத்து அவங்க நீடிக்க வச்சிருக்கோமா?
அது இப்போ வந்தது. நீங்கள் ஜென்ரலாக பேசுங்க சொல்கிறேன் நான்.
இப்போ வந்து அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து ஜாமீனுக்கு பின்பு நடந்த நிகழ்வுக்கு வேணாம்.
ஒருத்தர் தப்பு பண்றாரு, இல்ல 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 நான் சொல்றது கேட்டுங்க.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணிடுறாரு, உங்களுடைய தாவேக்காலே ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணிடுறாரு, என்ன பண்ண போறாரு தாவே விஜய்?
ஆமா, அவர் ஊழல்னு ஒன்று பண்ணிட்டாருன்னா உண்மையாகவே வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறத தவிர வேற என்ன பண்ண முடியும்? அவரை உடனடியாக சட்டப்பூர்வமான என்ன ஒரு ஆக்ஷன் அவர் மேல எடுக்கணுமோ எடுத்து கட்சி விட்டு நீக்கிறத தவிர வேற என்ன பண்ண முடியும்? நம்பி மக்கள் கிட்ட வந்து நீங்க என்ன பேசி வாக்குறுதி கொடுக்க போறீங்க?
திருப்பி சீட்லாம் தர மாட்டீங்க.
அவங்களுக்கு மாற்று நம்ம சொல்லி தானே வரோம். 10ஓட 11 இல்ல, அவங்களுக்கான மாற்று நாங்க, அவங்க பண்ணதை நாங்க பண்ண மாட்டோம் சொல்லி வந்து அதே தவறை பண்ணாங்கன்னா மக்கள் எப்படி நம்ம மேல நம்பிக்கை இருக்கும்?
தவெக ஒரு விஷயம் பண்ணுது அப்படின்னா அது நேஷனல் லெவலில் வந்து பப்ளிஷ் பண்ணுற இடத்துல இருக்காங்க. இப்போ இந்த செய்திகள் எல்லாம் வந்து உங்கள் தவெகவுடைய தலைவர் வந்து பார்க்குறாரா? ஏன்னா அதுவுமே ஒரு விமர்சனம் இருக்குது. ஏன்னா எல்லாமே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் செய்கிறாரு, இப்போ அசைன்மெண்ட் கொடுத்து தான் விஜய் பேசுகிறாருங்கிற ஒரு இதெல்லாம் இருக்குல்ல, செய்திகள்லாம் பார்க்குறாரா, உங்ககிட்ட எல்லாம் பேசுவாரான்னு கேட்குறேன்.
சரி, நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக சொல்றேன். நீங்கள் அப்போதுலேருந்து கேட்டுங்கிறீங்க என்ன பண்றாரு என்ன பண்றாரு. அவர் ட்விட்டர் யூஸ் பண்றாரு, நம்ம தளபதி வந்து எக்ஸ் இணையதளத்தை யூஸ் பண்றாரு. நான் ஒரு பதிவு எழுதுறேன்னு வச்சுக்கிங்களேன், நான் ஒரு பதிவு எழுதுறேன், அதில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு மீட்டர் கொஞ்சம் வார்த்தைகள், கடினமான வார்த்தைகள் அந்த இடத்துல வருதுன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து எங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி, டே ராம என்னடா பண்ண? அண்ணன் சொல்லுங்கண்ணா என்னன்னு. அண்ணன் ஃபோன் பண்ணாரா, ஏதோ எழுதிருக்கியாமே. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல உங்களுக்கு? அரை மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் வரும். வீடியோவில் நான் எதனா பேசிட்டாலோ, என்னோட யூடியூப் சேனலில் வந்து நான் எதனா ஒன்று பேசிட்டாலோ, இல்லை நான் என்னோட எக்ஸ் இணையதளத்தில் யாருனா நான் எதனா எழுதினாலோ, இல்லை வேற யாராச்சும் எதனா எழுதினாலோ, எனக்கு இல்லைன்னா சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள், இப்போ நான் ஐடி விங்கில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன், ஒருங்கிணைப்பாளர் அப்படி அவன் அவைலபிள்னா நான் அடுத்த அரை மணி நேரத்தில் எங்களுக்கு ஃபோன் வரும், யாரா அவன் அப்படி எழுதியிருக்கான், அப்படி எழுத, அந்த யாராக இருந்தாலும் நாகரிகமாக பேசணும், தலைவர் அதை அழிக்க சொல்றாரு, அழி, ஏன் வீடியோவில் நீ இப்படி பேசி வச்சிருக்க, மரியாதையாக பேசு, தப்பாக பேசக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. அது வந்து பொதுச் செயலாளர் வந்து அங்கே ஃபோன் வராமல் இங்கே ஃபோன் வராது, அங்கே ஃபோன் வந்துடும். அவர் அப்போ எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கார் பார்த்துங்க.
வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஜனநாயகன் படத்தோட ஹீட் ஆஃப் the ஒரு ஷூட் போயிட்டு இருக்கு, ஒரு ஸ்டண்ட் சீன் பயங்கரமான ஷூட் போயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன் காலையில. அன்னைக்கு மதியம் என்னோட யூடியூப் சேனல்ல நான் ஒரு வீடியோ வெளியிடுறேன். நான் சாட்டை துரைமுருகன் அவர்களை கலாச்சி ஒரு வீடியோ நான் ஒன்று இறக்குறேன். அதுல ஒரு சில வார்த்தைகள் நான் கொஞ்சம் பயன்படுத்தியிருப்பேன்.
பார்த்தேன்.
எனக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த வீடியோ தளபதி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ஏன் இப்படி பேசுறான் அதை எடுக்க சொல்லுங்க.
ஷூட்டிங் நடக்கிறப்பே
ஷூட்டிங் நடக்கிறப்பவே. அப்போ எந்த அளவுக்கு அவர் அரசியல் நோக்குறார். எங்களை மட்டும் கிடையாது, எதிர்மறையா பேசுறாங்க பாத்தீங்களா, எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறாங்க பாத்தீங்களா, எல்லாத்தையுமே அவர் பாக்குறாரு.
அதையும் பார்க்குறேன்.
அவங்க பேசுறது கரெக்டா தப்பா, அதை ஏத்துக்கலாமா வேணாமா? அவருக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் பேசுறாரு, ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆனா விமர்சனங்கள் சரியா இருந்தாலும் ஏத்துக்கிறாரா?
உடனே உடனே ஒண்ணும் கிடையாது. நாங்க ஒரு விமர்சனத்தை வந்து சோசியல் மீடியால வச்சாங்க, தலைவா அறிக்கை மட்டுமே வருது, ஒரு வீடியோ ஃபார்மேட்ல ஒண்ணு போடுங்கன்னு. அடுத்த அறிக்கை வந்து வீடியோ ஃபார்மேட்ல வருது. இப்படி ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை செவிசாய்த்து அதை மாத்திக்கிற ஒரு தலைவர் தமிழ்நாட்டிலே நீங்க பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட தன்னையும் புதுப்பிச்சுக்கிட்டு அப்டேட்லேயே இருப்பார் அவர். எப்பவும் எனி டைம் அப்டேட்ல இருப்பாரு. இவங்களுக்கு அப்டேட் வருதோ இல்லையோ, அதாவது பொதுச் செயலாளருக்கோ இல்ல மற்ற நிர்வாகிகளுக்கோ அப்டேட் வருதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி அவருக்கு போகுது. அங்க இப்படி ஒன்று நடந்திருக்கா, அது என்னன்னு பாருங்க. இந்த பையன் இப்படி பேசியிருக்கானா, ஏன் லோயலாமணி அப்படி பேசியிருக்காரு, ஏன் ரமேஷ் அப்படி பேசியிருக்கான், ஏன் ramkumar அப்படி பேசியிருக்கான், மாத்த சொல்லு, நாகரிகமா கரெக்டான விதத்தில் பேச சொல்லு. அவங்க பேசுறாங்கன்னா நம்மளும் அப்படி பேசுறோமா, நம்ம இதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கோமா, மாத்த சொல்லு. ஃபுல் அப்டேட்ல இருக்காரு. இந்த பத்திரிகையாளர்கள் பேர்ல பேசுறாங்க பாரு யூடியூப்ல, இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள், இந்த பொய்யான வாக்குறுதிகள் நரேஷனை கிரியேட் பண்றாங்க இவங்கெல்லாம். விஜய்க்கு ஒன்றும் தெரியல. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவரோட வார்த்தைகள், யாரும் அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. அவர் எல்லாத்தையும் பார்க்கறாரு. இன்னைக்கு நேற்று அவர் இன்னைக்கு புதுசா அரசியல் அவர் பார்க்கறாரு. அவரோட அந்த கடந்த கால பேச்சுக்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எங்க மீனவர்களுக்காக போராட்டம் பண்ண நாகப்பட்டினத்துல பேசும்போது எழுதி கொடுத்தா பேசினாரு, யாரோ சொல்லி கொடுத்தா பேசினாரு, உணர்வுபூர்வமா பேசினாரு. அந்த இடத்துல உண்ணாவிரதம் உக்காந்தார்ல இலங்கை தமிழர்களுக்காக சுடுறாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ யாருன்னா எழுதி கொடுத்து போய் உட்காந்தாரா, விஜய் நீங்க போய் அங்க உட்காருங்க உங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும்னு தமிழன்ற உணர்வுல போய் பேசினாரு. சரிங்க, அனிதா தங்கை இறந்தாங்க. அப்போ போயிட்டு இவர் வந்து அந்த அம்மா அந்த தங்கச்சி வீட்டுக்கு போய் போனாரு, உதவி பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த அனிதாவோட அண்ணனுங்களுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் தளபதி சைட்ல இருந்து என்ன உதவினாலும் போயிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் போகுது. அவங்களுக்கு என்ன தேவைனாலும் அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டைம்ல சரி, நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆதவர்ஜுனாவே இருக்கட்டும், இல்ல ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தான் எழுதி கொடுத்து தான் போய் உக்காந்தாரா? உணர்வுபூர்வமா போய் உட்காரலையா? அவருக்கு தெரியுங்க, அவருக்கு தெரியும் அவர் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. ஏடிஎம் வாசல்ல நின்னோமா நம்ம போயிட்டு 500 ரூபாய் காண்டி போயிட்டு நின்னோமா, செத்தோமா? நீங்களும் செத்துருப்பீங்க, நாமளும் செத்துருப்போம். ஹே பாரத் மாதாக்கின்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல இந்தியாவை மாத்திரம்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டினார் நம்ம பிரதமர். எல்லாரும் போய் வீழ்ந்தாங்க, அப்படியே போய் வீழ்ந்தாங்க மோடி காலையே. ஐயோ புதிய இந்தியா பிறந்தது, நாங்க அவ்வளவுதான், இனிமே எங்க தமிழ்நாடு எங்கேயோ போக போகுதுன்னு. தளபதி ஒருத்தர் தானே சொன்னாரு, இது எதுக்கு தேவையில்லாத ஆணி, இது மூட்டை பூச்சி அடிக்கிறதுக்கு ஊட்ட கொளுத்தின கதைன்னு சொல்லிட்டு முதல் முதல் எதிர்த்து பேசினது, விமர்சனம் பண்ணது நம்ம தளபதி தான். ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுத்தோ இல்ல ஜாதவ அவர்கள் எழுதி கொடுத்தோ பேசினாரா? கிடையாதுல்ல. அவருக்கும் அரசியல் தெரியும், அவருக்கு என்ன பேசணும், யாருக்கான அரசியல் பேசணும், யாருக்காக நம்ம அரசியல் பேசணுன்றதெல்லாம் அந்த தெளிவு இருக்கு. இவங்க பாடம் எடுக்கிற அளவுக்குலாம் எங்க தளபதி கிடையாது. இவங்க பாடம் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது. ஏன் தெரியுமா சொல்றேன்? நீங்க வந்து பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வையில திமுகவின் கொத்தடிமை கூட்டம், நீங்க தொங்கு சதைகள், நீங்க எல்லாமே அவங்க தூக்கி போற எலும்புக்காண்டி நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து திமுகவின் ஆதரவாளர்னு சொல்லிட்டு பேசுங்களேன், தைரியம் இருக்கா உங்களுக்கு? இப்ப நான் பேசுறேன், நான் திமுக நான் சொல்லி தைரியமா நான் பேசுவேன், நான் அதிமுகன்னு சொல்லி தைரியமா பேசுவேன், திமுக தாவேக்கான்னு சொல்லி தைரியமா பேசுவேன்ல. என் டேக் ramkumar தாவேக்கான் தான் நீங்க என்ன அறிமுகப்படுத்துறீங்க. அந்த மாதிரி நீங்க அறிமுகப்படுத்த உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்க பேரு கீழே திமுகன்னு போட்டுக்கிறதுக்கே உங்களுக்கு அவ்வளவு கூச்சமா இருக்குன்னா ஏன் நீங்க ஆதரிச்சு பேசுறீங்க? அப்ப என்ன நோக்கம்? பணம் தான் நோக்கம்.
இப்படி இவங்கெல்லாம் வந்து விமர்சனம் இது இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துனதுக்கே எனக்கு பின்னாடி போன் வரும், எதுக்கு இவ்வளவு ஆஷா பேசுறான்னு சொல்லி. இருந்தாலும் ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா நீங்க அந்த அளவு தரம் தாழ்ந்து நீங்க போகும்போது எங்களால் அதை பார்த்து கண்ட்ரோல் பண்ணல, சும்மா எல்லாம் கடந்து போக முடியல.
ஒட்டு மொத்தத்தில் எல்லாத்தையுமே அவர் கண்காணிக்கிறாரு.
ஈச் அண்ட் கார்னர் மொத்தத்தையுமே பாக்குறாரு. அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. இவங்க சொல்றாங்கல்ல பொதுச்செயலாளர் தான் எல்லாம் பண்றாரு, அவரை பகச்சிக்கிட்டா அங்க என்ன உண்மை? இப்ப இவங்க வந்து யாருன்னா ஒரு மைக்ல பேசுறாங்க, வீடியோல பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, அங்க உண்மையிலே என்ன நடந்தது, அந்த மாவட்டத்துல என்ன பிரச்சனை, அதை விசாரிங்க. அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மைதானா, உண்மையாலே அப்படி நடந்திருக்கா, அப்போ அதை மாத்துங்க, அதை சரி பண்ணுங்க. தீர விசாரிக்காமலாம் இங்க ஒரு விஷயத்தையும் நம்ம தளபதி பண்ண மாட்டாரு. தவறே நடந்திருந்தாலும் அந்த நிர்வாகியை கூப்பிட்டு கண்டிக்கிறது மட்டும் இல்லாம மன்னிப்பார். சரி விடுங்க, தெரியாம பண்ணிட்டீங்க, இனிமே அந்த தவறு நடக்காம பாத்துக்கன்னு 2 முறையில 3 முறை வாய்ப்பு கொடுப்பார். வேற எங்கன்னா வந்து இவ்வளவு தூக்கி போட்டு போயான்றுவாங்க. வாய்ப்பு கொடுத்து தன்னை மாத்திக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அப்பயும் அவங்க மாறலன்னா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதெல்லாம் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து தமிழ்நாடு நீ சந்திச்சிருக்காது, சந்திக்கவும் போறதில்லை. ஒரே ஒருவர் மட்டும்தான். நீங்க பாருங்க, இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதலமைச்சர், அந்த கனவெல்லாம் இல்ல. மக்களை முன்னாடி கொண்டு போய் நிக்க வச்சுட்டு இவர் பின்னாடி நிக்கிற ஒரு மனுஷன். அவர் அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. இது நான் பேசுறதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது. இந்த மே மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூன் ஸ்டார்டிங்ல நீங்க பாருங்க, எங்களோட தேர்தல் அறிக்கை, எங்கள் தேர்தல் வியூகம், பிரச்சார வியூகம், மக்கள் நாங்கள் எப்படி சந்திக்க போறோம், இந்த ஓட்டுக்கள், இந்த கூட்டணி கணக்கு, யாருமே இல்லையே, காலியா இருக்குது எல்லாம் சொல்றீங்க இல்லையா? இவர் மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு, இவங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த பிறகு மக்கள் மட்டும் இல்ல, பல கட்சிகள் இந்த பக்கம் வந்து இணைய போறாங்க. முக்கிய புள்ளிகள் பல பேர் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அதிகாரப்பூர்வமா வரதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது. முக்கிய திமுக இருக்கக்கூடிய, அண்ணா திமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முக்கியமான அமைச்சர்கள், பிராக்கெட் போட்டுங்க, முக்கியமான அமைச்சர்களே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, வந்து கட்சியில இணையறதுக்காக. கூடிய விரைவில் நீங்க பாருங்க, மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து தமிழ்நாடுக்கு காத்திருக்கு.
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.